சண்டே வீடியோட கண்டினியூங்க. இங்கேருந்து டேரெக்டாக கிளம்பி குலதெய்வ கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். எனக்கு எப்போவுமே ஸ்பெஷலான ஒரு கோவில் தான் சொல்லுவேன். ஹார்ட் டச்சிங்கான ஒரு செல்லியாயி அம்மன். கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வம் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தான். என்ன வேணுனாலும் சரிங்க, அது கண்டிப்பாக நடக்காமல் போனதே இல்லை. அப்படியே நடக்காமல் போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ரீசன் இருக்கும்னு சொல்லுவாங்க. எந்த சாமியை கும்பிடாததுக்கு முன்னாடியும் குலதெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அது எதுவும் உண்மை தான். நான் இப்போல்லாம் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். After marriage வந்து இதெல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, இதெல்லாம் நட நடக்குது அப்படின்னா அது உண்மை தான் அப்படிங்கிறத நம்பவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் ஸ்பெஷல் இந்த கோவில் தான். இந்த அம்மாவை பார்த்துட்டு வந்தால் போதுங்க, ஒரு குட் வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். எந்த கோவில் போனாலும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குலதெய்வத்துக்கு வந்து அது தனித்துவம் கண்டிப்பாகவே இருக்கும். கோவிலுக்கு போய் பீஸ்ஃபுல்லாக சாமியை கும்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அந்தளவுக்கு இருந்துச்சு. என்ன அங்கே இருக்கிற குலதெய்வத்தை ஐயரை வந்து பார்க்குறக்கு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அவர் ஸ்பெஷல் ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் இருந்தாராம், அதுக்கு மேலே கிளம்பிட்டார். இன்றைக்கி அவரோட பர்த்டேவும் கூட. விஷ் பண்ணதே ஃபோனில் தான், அவரே தான் கால் பண்ணிக்கிட்டார். நாங்கள் கூட அதை மறந்துட்டோம். இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போனால் அவர் சொல்கிற ஒரு நாலு வார்த்தை கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும், அதுக்காகவே போவேன். அதுவும் இல்லாமல் சாமியை பார்த்துட்டு வந்தாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். போயிட்டு பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி மார்கழி பூஜை வச்சுருந்தோம். அதனால் நாங்கள் லேட்டாக தான் போயிருந்தோம். வீட்டில் இருக்க அத்தை மாமா எல்லாருமே போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து கிளம்பி லேட்டாக போனதுனால யாரும் இல்லை கோவிலில், எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சாட்டர்டே நைட்டே போயிருந்தோம் அப்படின்னா அத்தை மாமா கூடயே சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்கலாம். ரொம்ப ஹெவியான ப பனி வேறங்க, ரெண்டு பேர்த்துக்கும் கோல்டு காஃப் இருந்துச்சு. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், காலையில் இங்கேருந்து ஒரு நைன் ஓ கிளாக் கிளம்புனா ஒரு டென் தேர்ட்டி லெவன்குள்ளே ரீச் ஆயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். குட்டி பையனில் கொஞ்சம் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு அத்தை வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.